சார், விஜயை பொறுத்தவரை இப்போது அவருடைய புதிய கட்சியினுடைய பெயர் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு முன்மொழிஞ்சிருக்கிறதா தெரிய வந்திருக்கிறது. இந்த ஒரு பெயர் அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு எடுபடக்கூடிய சூழல் இருக்கிறதா?
எனக்கு தெரிந்த சினிமா நட்சத்திரங்கள் தமிழ்நாடு அரசியலில் பெரிய அளவுக்கான வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. விஜயகாந்த் அவர்களே அதற்கு உதாரணம் தான். அதிகபட்சமா 10% ஓட்டு வாங்கினா 2011 அவர் அதிமுக கூட்டணி. அதற்கு பிறகு அந்த கூட்டணி அரசியலை தாக்குப்பிடிக்க முடியாமல் தான் அவரது அரசியல் முடிவுகள் பின்தங்கிய நிலைக்கு போயினா நமக்கு அனைவருக்குமே தெரிந்த ஒரு முடிவு தான் ஏற்பட்டது. விஜய் அவர்களாலும் அந்த 10% ஆரம்பத்திலேயே எட்டி பிடிக்க முடிந்தால் பெரிய ஆச்சரியம். காரணம், எப்போதுமே எந்த கட்சியும் பிடிக்காதவர்கள் 10% பேர் இருக்கத்தான் செய்வார்கள். அது திமுக, அதிமுக, எந்த கட்சியும் பிடிக்காது. பாஜக, காங்கிரஸ், எல்லா கட்சிகளுக்கும் அவர்கள் எதிர்ப்பாக இருப்பார்கள். அவர்களுக்கு ஒரு மாற்று ஏற்பாடாக விஜய் அமையலாம். பாண்டிச்சேரியை மட்டும் அவர் கவனம் செலுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. காரணம், புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரியின் புஸ்ஸி தொகுதியிலே அவருக்கென்று ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கிறது. பாண்டிச்சேரியிலே எம்பியாக நிற்கலாம், எம்எல்ஏவாக நிற்கலாம், அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டிலே பெரிய வாய்ப்பு இருப்பதாக நான் உண்மையிலேயே உணரவில்லை. இருப்பினும் விஜய் அவர்களின் அரசியல் விஜயத்திற்கு நாம் வரவேற்பு கூற வேண்டியது பத்திரிகையாளனாக எனது கடமை.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை சினிமாவை தாண்டி விஜயினுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது இந்த கட்சியை தான் சார்ந்தவர் என்றும் அதே போல இந்த கொள்கையில் தான் இருப்பதாக அவர் எப்பவுமே எங்கேயுமே சொன்னது கிடையாது. தற்போது கட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு செஞ்சிட்டாரு. தான் வந்து கட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள போறதே தேர்தலையும் தான் போட்டியிட போறதா அப்படின்னு தானே சார் நம்ம எடுத்துக்கணும்.
அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். கட்சி என்று நீங்கள் எப்போது பதிவு செய்கிறீர்களோ அப்போதே தேர்தலில் போட்டியிடுவதற்கு முனைப்பு காட்டுகிறீர்கள் என்றுதான் அர்த்தம். தமிழக வெற்றி கழகம் என்கிற ஒரு புதிய கட்சி பல பிரச்சனைகளில் அவர்கள் கருத்துக்களை கூற வேண்டியது இருக்கும். தமிழ்நாட்டிலே இருக்கிற பிரச்சனைகள், அகில இந்திய அளவில் இருக்கிற பிரச்சனைகள், நாட்டு நடப்பு, அன்றாடம் ஏற்படுகிற பிரச்சனைகளுக்கு பதில். ஆனால் விஜய் அவர்கள் இப்போது ஒரு திரை நட்சத்திரத்திலே ஒரு மார்க்கெட் மிக அதிகமுள்ள கிட்டத்தட்ட ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்திலே இருப்பவர். ஆக இந்த அரசியலுக்குள் வந்தால் அந்த அந்த அந்தஸ்தை இழக்க வேண்டியது வரும். ரசிகர்கள் அனைவருமே பல்வேறு கட்சிகளிலும் அங்கம் வகிப்பார்கள். அந்த காலகட்டத்திலே ரஜினி ரசிகர்களை பயன்படுத்தித்தான் காங்கிரஸ் எம்பி அடைக்கலராஜ் அவர்கள் திருச்சியிலே தேர்தல் பணிகளை எல்லாம் பார்ப்பார். எல்லா கட்சியிலும் இப்படி செய்வதுதான். ரசிகர் மன்றத்தில் இருக்கிற தம்பிமார்களை தேர்தல் நேரத்திலே பயன்படுத்திக் கொள்வது, அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுப்பது, அவர்கள் நடத்துகிற கிரிக்கெட் போட்டிகளுக்கு சென்று பரிசு வழங்குவது, இதெல்லாம் நமது வழக்கத்திலே இருக்கிற விஷயம். அப்படி விஜய் ரசிகர் மன்றத்தோடும் அரசியல்வாதிகள் தொடர்பு வைத்திருப்பார்கள். அரசியல்வாதிகளின் குழந்தைகள் கூட, அதாவது பையன்களோ பெண்களோ வந்து அந்த ரசிகர் மன்றத்திலே அங்கம் வகிப்பார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.